ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்க பாத்திரத்தை எப்படி சுத்தம் செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணியை நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? தண்ணி சூடேறிட்டு இருக்க வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வாஷிங் பவுடர் இருக்கு இல்லையா, அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ வந்துட்டு தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு இல்லையா, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை இந்த அகலமான பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கே இந்த பாத்திரம் பாருங்கள், என்ன பிசு பிசுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதை தான் இப்போ இந்த தண்ணிக்குள்ளே போட போகிறோம். பாருங்கள், இப்படி போட்டு நல்லா ஊற வைங்க அந்த சூட்டில். பாருங்க, போட்டிங்கனாலே அப்படியே தேய்ச்சோம்னா கையிலேயே வரும். கொஞ்ச நேரம் அந்த சூடு ஆறுற வரைக்கும் சுற்றி விடுங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. அதே மாதிரி உள்ளேயும் தண்ணி ஊற்றுங்க. பாருங்க, வருது இல்லையா? பாருங்க, எண்ணெய் பிசு பிசுப்பு போயிடுச்சு. இப்போ அப்படியே இதை வச்சுக்கலாம், மூடியையும் கழுவிக்கலாம். பாருங்க, நான் இப்போ ஒரே கையில தான் கழுவுறேன். பார்த்தீங்களா, பிசு பிசுக்கா இருந்தது எப்படி சுத்தமாயிடுச்சுன்னு. உள்ளேயும் பாருங்க. அடுத்து இந்த மூடியும் பாருங்க. இந்த மாதிரி ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.